PALLAVAS KARTHIKEYAN YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற இந்தியாவோட தேர்தல் முடிவுகள் வந்து தற்போது வெளியாகி கொண்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அதுல வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மறுபடியும் bjp ஆட்சி அமைப்புக்கான வாய்ப்புகள் வந்து உருவாயிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் இல்லாம tamilnadu ல எதிர்பார்த்தபடியே பார்த்தீங்கன்னா திமுக தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருக்கு. கண்டிப்பா இது வந்து முப்பத்தெட்டு முப்பத்தேழு ஆகுமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புகள் வந்து திமுக தரப்புல இருந்துகிட்டு தான் இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல வந்து குறைஞ்சபட்ச ஒரு முன்னிலை அப்படிங்கிற ஒரு இதுல தான் போயிட்டு இருக்கு. இந்த சூழ்நிலையில tamilnadu ல பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி வெற்றி பெற்றது எப்படி அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை வந்து ஆராய்ச்சி பார்க்கும்போது ஆஹ் வலிமையான ஒரு கூட்டணி அமையாததுதான் ஒரு காரணம் நம்ம சொல்லலாம். ஆஹ் அதிமுக தனித்து போட்டியிட்ட நிலையில ஆஹ் அதிமுக கூட ஒரு சில கூட்டணி கட்சிகள், அதுக்கப்புறம் வந்து bjp பாமக இணைந்து ஒரு சில கட்சிகள் இணைத்து ஆஹ் மறுபடியும் அதான் இன்னொரு பக்கம் ஒரு கூட்டணி அப்படிங்கிற சூழ்நிலை இல்லை. இந்த இரண்டு கட்சிகளும், அதாவது அதிமுக தலைமையில ஒரு கூட்டணி, ஆஹ் பாமக bjp தலைமையில ஒரு கூட்டணி அமையும் போது ஓட்டுகள் இரண்டாக பிரிந்ததே காரணம். அதாவது அதிமுக ஒரு சதவீத ஓட்டையும் ஆஹ் பாமக bjp வந்து ஒரு சதவீத ஓட்டை வந்து பிரிச்சுட்ட பிரிச்சதால திமுக வந்து அசால்ட்டா அச்சிருந்திருக்கான வாய்ப்புகள் தான் இப்ப நம்ம வந்து கண்முன்னே நடந்து கொண்டிருக்குன்னு நம்ம சொல்லலாம். அது மட்டும் பார்த்தீங்க, அது மட்டும் இல்லாம அதிமுகவும் அதிமுக பாஜக pmk அப்படி இல்லைன்னா admk pmk இப்படிங்கிற சூழ்நிலையில கூட்டணி அமைஞ்சிருந்ததுன்னா இந்த திமுக வந்து இந்த தேர்ட்டி பிளஸ் அப்படிங்கிற ஒரு இதுவே வந்து கனவா தான் போயிருக்கும். பல இடங்கள்ல வந்து அதிமுக கூட்டணி வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருந்திருக்கலாம். ஏன்னா அந்த முடிவுகள் தான் நம்ம பார்த்திருக்கோம். பல இடங்களை பாருங்க, அதிமுகக்கும் bjp யும் அதிமுக bjp அப்படின்னா அதிமுக பாமக இவங்களுடைய ஓட் பேங்கை நம்ம கூட்டி பார்த்தீங்கன்னா திமுகவோட அதிகமா வருது பல இடங்கள்ல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில வலிமையான ஒரு கூட்டணியை அமைக்க தவறியது வந்து மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் நம்ம வந்து இந்த இடத்துல பேச ஆகணும். அது மட்டும் இல்லாம கூட்டணி த தொடர்ச்சியாக வந்து அதிமுக தரப்புல வந்து எடப்பாடியார் வந்து மிகப்பெரிய அளவுல ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கூட்டணி கட்சிகள் வந்து எவ்விதமான பிடி கொடுக்காம அவர் நடந்துகிட்ட விதம் வந்து ஒரு தோல்விக்கான மிக பெரும் விஷயமா தான் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் அதிமுக வந்து எந்த ஒரு இடத்துலையுமே முன்னிலையில இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கோவையில அண்ணாமலை வந்து முன்னிலை வராரு, அதுக்கப்புறம் பின்னாடி சந்திருக்காரு. தொடர்ச்சியாக தருமபுரியில வந்து சௌமியா அன்புமணி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல முன்னணியில போயிட்டு இருக்காரு. இது வந்து நான்காம் கட்ட தேர்தல், அதாவது நான்காம் கட்ட முடிவுல தான் நம்ம வந்து பேசிட்டு இருக்கோம். இன்னும் அங்க வந்து பன்னெண்டு சுற்று வாக்குகள் இருக்கு. அதுல வந்து எவ்வித எந்த விதமான மாற்றமும் நிகழலாம். ஆஹ் பார்க்கலாம் தொடர்ச்சியா வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்குதுன்ட்டு. ஆஹ் திமுகவோட கனவு ஃபார்ட்டி அப்படிங்கிற நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற ஒரு இது வந்து ஈடேறுமா, அப்படி இல்லைன்னா தேர்ட்டி ஃபைவ் பிளஸ் அப்படிங்கிற ஒரு இது கிடைக்குமா, பாமக தருமபுரியில வெல்லுமா, இல்லை அதிமுக ஏதாவது ஒரு இடத்துல ஜெயிக்குமா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு விஷயங்கள் வந்து இன்று மாலை நான்கு மணிக்குள்ள முழுமையா தெரிஞ்சிடும். நன்றி, வணக்கம் மக்களே.